வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு ஈஸியான அழகான தாமரைப்பூ கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இந்த கோலம். கடகடன்னு போட்டு வந்துடலாம். பார்க்கறக்கு அம்சமாக இருந்ததுங்க. உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை சிக்ஸ்னு சமையல் சேனல் வச்சுருக்கிறேங்க. அந்த சேனலையும் பாருங்கள். அதுலேயும் வீடியோஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டாக இருக்கும் ரெசிபிஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அந்த மாதிரி ரெசிபிஸ் தான் கொடுத்துட்ருக்குறேன். பாருங்கள், இது ஒரு சிம்பிள் கோலம், ஆனால் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. என்னோடய கோலங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக தாங்க இருக்கும். பார்க்கறக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஈஸின்னு தெரியுதோ இல்லையோ, ஆனால் அது வீடியோவாக பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடகடன்னு போட்டலாங்க. பார்க்கறக்கும் அம்சமாக இருக்கும். கோலம் நல்லா அழகாக போட தெரிஞ்சதுனால தாங்க நான் யூடியூப் சேனலை ஆரம்பித்தேன். சூப்பராக இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.